சிவாய நமக. கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் சிவபுரி என்ற ஊரில் அமைந்துள்ள உச்சிநாதர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் திருநெல்வாயில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஞானசம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயிலாகும். கோயிலின் எதிரே அமைந்துள்ள தீர்த்தத்தை தான் இப்பொழுது தரிசிக்கிறோம். இந்த தீர்த்தம் கிருபா சமுத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தரும் அவருடன் அறுபத்தி மூன்று சைவ அடியார்களும் வரும்பொழுது உச்சிக்காலமானது, அதாவது மதிய வேளையானது. அந்த நேரம் மிகுந்த பசியோடு இருந்த ஞானசம்பந்தர் மற்றும் அறுபத்தி மூன்று அடியார்களுக்கும் இறைவனானவன் கோவில் பணியாளர் போல வந்து உணவளித்து ஞானசம்பந்தர் மற்றும் அடியார்களின் பசியை தீர்த்தார். ஆகையால் இந்த இறைவன் உச்சிநாதர் என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம் நம்மை உள்ளே வரவேற்கிறது. ராஜகோபுரத்தை கடந்து சென்ற முன்மண்டபத்தில் அருகே அமைந்துள்ள கருவறையில் லிங்க திருமேனியுடன் காட்சி கொடுக்கும் உச்சிநாதரையும் அம்பிகை கனகாம்பிகையையும் நாம் தரிசனம் செய்யலாம். இந்த திருக்கோயில் கண்வ மகரிஷி வழிபட்ட திருத்தலமாகும். இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழும் பாடியுள்ளார். அகத்திய முனிவருக்கு சிவபெருமான் காட்சியளித்த திருக்கோயிலும் இந்த திருக்கோயில். ஒரு காலத்தில் இந்த பகுதி முழுவதும் நெல் வயல்கள் அதிகம் இருந்ததால் இந்த பகுதி திருநெல்வாயில் என்று அழைக்கப்பட்டது. இப்பொழுது சிவபுரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலின் இறைவனான சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக லிங்க திருமேனியுடன் உச்சிநாதர் என்ற திருநாமத்துடன் அருள் பாவிக்கிறார். முன்மண்டபத்தில் வலதுபுறம் பள்ளியறையும் அருகே நவக்கிரகங்களின் சன்னதிகளும் அமைந்துள்ளன. பலிபீடத்தின் அருகில் அமைந்துள்ள நந்தியம்பெருமானை வணங்கிவிட்டு மூலவர் சன்னதியை நாம் தரிசிக்க இருக்கிறோம். மூலவர் சன்னதியின் வலதுபுறம் அம்பிகை கனகாம்பிகைக்கு என்று தனி சன்னதி அமைந்துள்ளது. இறைவன் உச்சிநாதரையும் இறைவி கனகாம்பிகையையும் தரிசனம் செய்வோமா? இந்த திருக்கோயில் ஒரே ஒரு திருச்சுற்றை கொண்ட ஒரு சிறிய கோயிலாகும். முதலாம் திருச்சுற்றில் அமைந்துள்ள ஞான சம்பந்தரையும் அருகிலேயே சூரிய பகவானையும் நாம் தரிசனம் செய்கிறோம். கருவறையை சுற்றியுள்ள சுவர் கோஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள நர்த்தன விநாயகரின் திருவுருவம். அருகிலேயே தட்சிணாமூர்த்தியின் திருவுருவத்தை நாம் தரிசிக்கலாம்.
தனி சன்னதியில் அமர்ந்து அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமான். கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள லிங்கோத்பவரின் திருவுருவத்தை இப்பொழுது நாம் தரிசனம் செய்கிறோம். நான்முக கடவுளான பிரம்மாவின் திருவுருவத்தை இங்கே தரிசனம் செய்கிறோம். தனி சன்னதியில் முருகப்பெருமான் சுப்பிரமணியர் என்ற திருநாமத்துடன் நின்ற கோலத்தில் அருள் பாவிக்கும் காட்சி. கோஷ்டத்தில் நின்ற கோலத்தில் அழகாக காட்சியளிக்கும் துர்க்கை அம்மனின் திருவுருவம். பைரவருக்கென்று அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதி. சண்டிகேஸ்வரரை தரிசிக்கிறோம். அதிகார நந்தியின் அழகிய திருவுருவம். அருகிலேயே லிங்க திருமேனியுடன் காட்சி கொடுக்கும் காசி விஸ்வநாதர்.
கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள அர்த்தநாரீஸ்வரரின் திருவுருவம். தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் பஞ்சலிங்கங்கள். அருகிலேயே சனீஸ்வர பகவான், அவருக்கு அருகில் உள்ள சந்திர பகவானையும் நாம் இப்பொழுது தரிசிக்கிறோம். அருகிலேயே அர்த்தநாரீஸ்வரரின் திருவுருவம். இந்த திருக்கோயில் சிதம்பரத்திலிருந்து அண்ணாமலை நகர் செல்லும் சாலையில் செல்லும் பொழுது வலதுபுறமாக உள்ள கவரப்பட்டு சாலையில் சென்று சிறிது தூரம் பயணம் செய்து பேராம்பட்டு சாலையில் சென்றால் சிவபுரி என்ற ஊரில் அமைந்துள்ள இந்த உச்சிநாதர் திருக்கோயிலை நாம் அடையலாம். ஒரு பழமையான திருக்கோயிலை தரிசித்தோம் என்ற ஆனந்தமயமான உள்ளத்துடன் அடியார்கள் அனைவரும் ஆரோக்கியமான உடல் நலத்துடனும் மனநலத்துடனும் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நாம் அங்கிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.